திருமாலின் கையில் இருக்கும் பாஞ்சசன்ய சங்கை பற்றி தான் இந்த நம்ம ஆன்மீக பதிவில் பார்க்க போகிறோம். கடலில் நிறைய வகை சிப்பிகள் உள்ளன. அந்த சிப்பிகள் ஒன்று சேர்ந்து சங்காகவும் உள்ளன. ஆயிரம் சிப்பிகளுக்கு நடுவில் மத்தியில் தான் ஒரு சங்கு உருவாகிறது. அந்த சங்கு இடம்புரி சங்காக இருக்கிறது. ஆயிரம் இடம்புரி சங்குகள் ஒன்று சேர்ந்து தோன்றும் போது மத்தியில் எப்போதாவது தான் வலம்புரி சங்கு தோன்றுமாம். ஆயிரம் வலம்புரி சங்குகள் தோன்றும் போது சலஞ்சலம் என்னும் அபூர்வ வகை சங்கு தோன்றுமாம். இப்படி ஆயிரம் சலஞ்சலம் சங்குகளுக்கு இடையில் ஒரே ஒரு பாஞ்சசன்யம் என்ற அபூர்வ சங்கு தோன்றுமாம். இந்த சங்கு தான் திருமால் கையில் இருக்கும் திருச்சங்காக போற்றப்படுகிறது. இந்த பாஞ்சசன்ய சங்கு சங்கின் வரலாறு என்னவென்றால், கண்ணன் மற்றும் பலராமனின் குருவான சாந்தீப முனிவர் இருந்தார். அவருடைய மகன் தத்தினி. இந்த மகன் தத்தினியை பாஞ்சசனன் என்ற அரக்கன் கவர்ந்து சென்று விட்டான். குருவானவர் கண்ணன் மற்றும் பலராமனிடம் முறையிட, கண்ணன் தத்தினியை மீட்க பாஞ்சசனன் என்ற அரக்கனுடன் போரிட்டார். அப்போது அந்த அரக்கன் எரிக்கப்பட்டான். அந்த எரி சாம்பலிலிருந்து அசு கண்ணன் அசுரனுடன் போரிட்டு வென்றதாகவும், அந்த அசுரன் எரிந்த நிலையில் சாம்பல் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு சங்கு உருவானது, பாஞ்ச சங்கு ஒன்று உருவானது உருவானதாகவும் புராணக் கதைகள் சொல்லப்படுகிறது. அமி மற்றொரு வரலாறு என்னவென்றால், அமிர்தம் வேண்டி பாற்கடலை கடைந்த போது மகாலட்சுமியுடன் இந்த பாஞ்ச சங்கும் வெளிவந்ததாக சொல்லப்படுகிறது. அதாவது பாஞ்சனன் என்ற அரக்கனை வதம் செய்ததால் பாஞ்சன் பாஞ்சனன் என்ற அரக்கன் எரிந்து சாம்பலாகிவிட்டான். அவன் அந்த சாம்பலிலிருந்து ஒரு சங்காக தோன்றி கடலில் இருந்தது. பாஞ்ச சங்கும் அமிர்த அமிர்தத்தை கடையும் போது மகாலட்சுமியுடன் வெளிவந்ததாம். அப்படி மகாலட்சுமியுடன் பாஞ்சனர் சங்கையும் திருமால் ஏற்றுக்கொண்டார். அப்படி வெளிப்பட்ட மகாலட்சுமியுடன் வெளிப்பட்ட சங்கை திருமால் தனது இடப்புறம் ஏந்தி கொண்டார். அதுதான் பாஞ்சசன்ய திருச்சங்கு என்று அழைக்கப்படுகிறது. அவனுடைய பெயராலும் பாஞ்சசன்யம் என்ற பெயராலும் இந்த சங்கிற்கு இந்த சங்கிலிருந்து வரும் ஓம் என்ற ஒளியானது பஞ்ச இந்திரியங்களை அடக்குவதாக இருந்ததாம். அதாவது பாஞ்சசன்ய சங்கிலிருந்து வரும் ஓம் என்ற ஒளியானது பாஞ்சசன்யம் என்றும், குருஷேத்திரப் போரில் கண்ணன் இந்த பாஞ்சசன்யையே பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. கண்ணன் குருஷேத்திரப் போரில் பாஞ்சசன்ய சங்கை ஊதும்போது கௌரவர்களின் இதயத்தையே அது நொறுக்கியதாக அந்த ஒலி இருந்ததாம். இப்படியாக பாஞ்சசன்ய சங்கு தோன்றியது. பாஞ்சசன்ய சங்கின் மகிமையானது திருமாலின் கரத்தில் ஏந்திய சங்காகவும் ஒலியின் சப்தத்தை மற்றவர்கள் எதிராளிகளுக்கு பயப்படும் விதமாகவும் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. ஓம் நமோ நாராயணாய.
அடுத்த பதிவில் நாம் மற்றொரு ஆன்மீக வீடியோவை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓம் நமோ நாராயணாயா.